ஹாய், ஹலோ, உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கம். இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிற வீடியோ என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இருமலுக்கான மருந்து வீட்டிலையே தயார் பண்ணுறது எப்படின்னு சொல்லித்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளில் நிறைய பேருக்கு இப்போ இருக்கிற பிரச்சனை தான், குளிர்காலம் மழை காலத்தில் ஒரே சளி பிடிக்கும். அது சளி இருமலாக மாறிடும். இருமலாக மாறின பிறகு அந்த இருமல் இருமி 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 நம்மளுக்கு தொண்டையெல்லாம் புண்ணாகிற மாதிரி இருக்கும், புண்ணாகி இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் அதோட நெஞ்செல்லாம் வலிக்க தொடங்கும். நம்மள சில பேருக்கு யூரின் பாஸ் ஆகிற அளவில் கூட கஷ்டமாக இருக்கும் இருமல். அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த ரெமடியை செஞ்சு பாருங்கள், கட்டாயம் ஒரு நாள்லேயே உங்களுக்கு பலன் கிடைக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கிளாஸ் பாலை நல்லா கொதிக்க வச்சு ஒரு கிளாஸில் ஊற்றி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு அதோடு சேர்ந்து ஒரு கால் கரண்டி அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு கால் கரண்டி அளவுக்கு மிளகுத்தூள், அதோட ஒரு அரை கரண்டி அல்லது ஒரு கரண்டி அளவுக்கு பனங்கற்கண்டு சேர்த்து நல்லா கலக்குங்க. இந்த பனங்கற்கண்டு கரையும் வரைக்கும் கலக்குங்க. கலக்கிட்டு இதை காலை, பகல், இரவுன்னு சொல்லி மூணு வேளைக்கு இதை எடுத்துக்கோங்க. அப்படி எடுத்துட்டு பாருங்கள், உடனேயே உங்களுக்கு இருமல் சரியாகிடும். அப்படியும் சரியாகாமல் இன்னும் தொடர்ந்து இருமல் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னு சொன்னால் அடுத்தடுத்த நாளும் இதை தொடர்ந்து செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இது பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட்ஸ் கிடைச்சிச்சின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு சொன்னால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ இன்னும் பலருக்கு உதவியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்களோட மனசில் நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க. கண்டிப்பாக நீங்கள் போடுற லைக்கால் இந்த வீடியோ இன்னும் பல பேர் மத்திக்கு சென்றடையும். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களை எல்லாருக்குமே அன்பான வணக்கம். நன்றி.